Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 23ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அனலைதீவில் தாக்குதல்களை மேற்கொண்ட கனேடிய பிரதான சூத்திரதாரிக்கு நீதிமன்றால் திறந்த பிடியாணை, ஊர்காவல்துறை நீதிமன்றம் அதிரடி. யாழ்ப்பாணம் அனலைதீவில் தங்கியிருந்த கனேடிய தம்பதியர் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தி பெருந்தொகை பணம் கொள்ளையிட்ட வழக்கில் கனடாவைச் சேர்ந்த பிறிதொரு நபருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதியன்று இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றன. கனடாவில் இருந்து வருகை தந்து தமது வீட்டை புனரமைக்கும் பணியில் ஈடுபட்டவர்கள் மீதே இந்த கொடூர தாக்குதல் நடத்தப்பட்டது. இது தொடர்பான வழக்கு கடந்த 2 வருடங்களாக இடம்பெற்று வந்த நிலையில் தாக்குதலுக்கு திட்டமிட்ட பிரதான சந்தேக நபர் கனடாவின் ஒன்டாரியோவைச் சேர்ந்தவர் என்றும் அவர் ஆலயம் ஒன்றில் முன்னாள் தலைவர் என்றும் போலீசார் அறிக்கையிட்டிருந்தனர். சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதிமன்றம் அந்த நபருக்கு எதிராக திறந்த பிடியாணையை பிறப்பித்துள்ளது. வெளிநாடுகளில் இருந்து குற்றச்செயல்களில் ஈடுபட்டால் நீதிமன்றத்தின் ஊடாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற எச்சரிக்கையாகவும் இந்த தீர்ப்பு பார்க்கப்படுகின்றது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவரை கைது செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இனப்படுகொலைகள் இடம்பெற்றமை உறுதி, ஸ்ரீதுங்க ஜெயசூரிய உதயனுக்கு தெரிவிப்பு, அரசாங்கத்துக்கு எதிராக கடும் காட்டம். இலங்கையில் இனப்படுகொலை நடந்துள்ளது, இதில் மாற்று கருத்துக்களுக்கு இடமில்லை. இவ்வாறு இருக்கையில் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கூறுவதானது அவர்களின் இனவாத முகத்தையே வெளிப்படுத்துகின்றது என்று ஐக்கிய சோசலிச கட்சியின் தலைவர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கையில் இனப்படுகொலை நடக்கவில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றார். இந்த விடயம் தொடர்பில் உதயனுக்கு கருத்து தெரிவித்த போதே ஸ்ரீதுங்க ஜெயசூரிய இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இனவாத ராஜபக்ச அரசாங்கத்துக்கும் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கும் இடையில் எவ்வித வேறுபாடும் இல்லை. தேசிய மக்கள் சக்தியினர் தமிழ் மக்களை ஏமாற்றுகின்றனர். மஹிந்த ராஜபக்ச முன்னெடுத்த இனவாத வேலை திட்டமே தற்போதும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு தேசிய மக்கள் சக்தி எதிர்ப்பு தெரிவித்தமை இதற்கு சிறந்த சான்றாகும். மஹிந்த மற்றும் ரணில் அரசுகளும் அதையே தான் செய்தன. தமிழ் மக்களை ஏமாற்றும் கீழ்த்தரமான அரசியல் இவர்களால் முன்னெடுக்கப்படுகின்றது. இலங்கையில் 2009ஆம் ஆண்டில் இனப்படுகொலை நடந்துள்ளது என்பதை நடுநிலையானவர்கள் ஏற்கின்றனர். சில தாராளவாதிகள் கூட அதை ஏற்கின்றனர். இவர்கள் அதை ஏற்க மறுப்பது அவர்களின் இனவாத முகத்தையே வெளிப்படுத்துகின்றது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு வடக்கு கிழக்கில் சிறந்த பாடத்தை மக்கள் புகட்டியுள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பொருளாதார பிரச்சினைகளால் திணறுகின்றது அனுர அரசாங்கம், மனோ கணேசன் எம்பி தெரிவிப்பு. நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளுக்கு அரசாங்கத்திடம் எந்த தீர்வும் இல்லை. அரசாங்கம் திணறி வருகின்றமையை வெளிப்படையாக அவதானிக்க முடிகின்றது. இவ்வாறு தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையில் பொருளாதார பிரச்சினை தீவிரமாகி வருகின்றது. ஆடை தொழிற்சாலைகள் மூடப்படுகின்றன. பல பிரபல ஆடை தொழில் முனைவோர் சத்தமில்லாமல் தங்களின் தொழிற்சாலைகளை அயல் நாடுகளுக்கு கொண்டு செல்கின்றனர். உள்நாட்டில் பணப்புழக்கம் குறைகிறது. வேலையில்லா நிலைமை அதிகரிக்கின்றது. இதற்கிடையில் மின்சார கட்டணமும் அதிகரிக்கப்பட உள்ளது. 2024ஆம் ஆண்டு லாபம் காட்டிய மின்சார சபை அதற்கிடையில் எவ்வாறு இழப்பை சந்தித்தது என்று கேட்டால் பதில் சொல்ல ஆளில்லை. ட்ரம்ப் நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளோம் என்றனர். ஆனால் ஏற்றுமதி துறைசார் ஆடை தொழிற்சாலை ஒன்று 1400க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை நீக்கிவிட்டது. ஆடைத்துறையில் இவ்வாறான வீழ்ச்சிகள் பதிவாகின்றன. இது ட்ரம்ப் அறிவித்த வரி விதிப்பின் தாக்கங்கள் தான். அரசாங்கத்தினர் எதிர்க்கட்சி மனோநிலையிலிருந்தே செயற்படுகின்றனர். திருடர்களை பிடிக்கின்றோம் என்று சொல்லி சொல்லியே காலத்தை ஓட்டுகின்றனர். திருடர்களை பிடிப்பது நல்ல விடயம்தான். ஆனால் அது மட்டும்தான் அரசாங்கத்தின் பணியல்ல என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கொழும்பு மாநகரை கைப்பற்றி விட்டோம், அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் சொல்கிறது தேசிய மக்கள் சக்தி. கொழும்பு மாநகர சபையில் நாம் ஆட்சியை கைப்பற்றி விட்டோம். இது தொடர்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மாத்திரமே வெளியிட வேண்டியுள்ளது என்று அமைச்சர் லால்காந்த் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையில் எதிரணியே ஆட்சி அமைக்கும் என கூறப்பட்டு வரும் நிலையிலேயே அவர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். அமைச்சர் லால்காந்த் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கொழும்பு மாநகரில் ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மை பலத்தை உறுதிப்படுத்திவிட்டோம். அதிகாரப்பூர்வமற்ற வகையில் ஆட்சி உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. அதனை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க வேண்டிய வேலை மட்டும்தான் உள்ளது. எமது முதல்வர் பதவியேற்க தயாராக உள்ளார் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கொழும்பு மாநகரில் எமது கொடி பறக்கும், ஐக்கிய மக்கள் சக்தி உறுதி. கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை அரசாங்கத்துக்கு வழங்கப் போவதில்லை. எதிரணிகளின் ஒத்துழைப்புடன் ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சியை மலரும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபை தொடர்பில் அனைத்து கட்சிகளுடன் இணைந்து புரிந்துணர்வுடன் செயற்படுகின்றோம். பல கட்சிகள் எங்களுக்கு ஆதரவு வழங்கியுள்ளன. எனவே கொழும்பில் ஆட்சியை அரசாங்கம் இழக்கும். அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்குவதாக அறிவித்த சில சுயாதீன குழுக்கள் எம்மையும் சந்தித்துள்ளன. எனவே ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலேயே கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமையும். ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஒருவரே முதல்வர் வேட்பாளராக நிறுத்தப்படுவார். ஏனைய கட்சிகளுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். உரிய வகையில் சரியான முடிவு எடுக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, முள்ளிவாய்க்கால் அஞ்சலியை முடக்கினால் சிக்கல் தோன்றும், ரவூப் ஹக்கீம் தெரிவிப்பு. முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த மக்களை நினைவு கூர்வதற்கு அரசு வழிவிட வேண்டும். அதை முடக்குவதற்கு நடவடிக்கை எடுத்தால் பிரச்சினை மேலும் அதிகரிக்கும் என்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேர்தல் முறைமையை மாற்றாமல் நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கு ஜனாதிபதி முடிவெடுத்தால் அதற்கு நாங்கள் ஆதரவு வழங்க தயார். 5 லட்சம் வாக்களை எடுத்த ஒரு கட்சி இன்று 69 லட்சம் வாக்களை எடுத்து ஆட்சி அமைத்துள்ளது. ஆனால் அதை கொண்டு ஆடத் தொடங்கினால் விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும். 13ஆம் திருத்தச் சட்டத்தில் இருக்கின்ற பெரிய குறைபாடாக நாம் காண்பது ஆளுநர்களுக்கு இருக்கின்ற நிறைவேற்று அதிகாரம்தான். மாகாண சபைகளின் அரசாங்கத்தின் கீழேயே ஆளுநர்கள் செயற்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சூட்டு காயங்களுடன் மன்னாரில் கடற்படை சிப்பாய் சடலமாக மீட்பு. மன்னார் நானாட்டான் பிரதேச பிரிவுக்குட்பட்ட அச்சங்குளம் கடற்கரை பிரதேசத்தில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் கடற்படை சிப்பாய் ஒருவரின் சடலம் ஒன்று நேற்று காலை மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த கடற்படை சிப்பாய் 37 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையாவார். குறித்த சிப்பாய் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவமானது அச்சங்குளம் கடற்கரை ஓரத்தில் அமைக்கப்பட்ட கடற்படையின் கண்காணிப்பு காவலரில் நேற்று வியாழன் காலை 10 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இவரது மரணத்துக்கான காரணம் இதுவரை தெரிய வரவில்லை. மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரபாகரன் உப்பு இனி இல்லை, அர்ச்சுனா அமைச்சர் சுனில் சபையில் கடும் வாக்குவாதம். உப்பு விவகாரம் தொடர்பாக பாராளுமன்றத்தில் கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்திக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இடையே நேற்று கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் வடக்கு உப்பை தெற்கிற்கு விநியோகம் செய்வதை நிறுத்தப்பட வேண்டும் என்று ஊழியர்கள் குழுவுடன் ஒரு போராட்டத்தை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ஏற்பாடு செய்ததாக அமைச்சர் ஹந்துன்னெத்தி குற்றம் சாட்டினார். அத்துடன் வடக்கு உப்பு மற்றும் தெற்கு உப்பு என்று எந்த உப்பும் இல்லை, எங்களிடம் இலங்கையின் உப்புத்தான் உள்ளது. அந்த நாட்களில் நீங்கள் விடுதலை புலிகளின் உப்பை சாப்பிட்டிருக்கலாம், இனி அத்தகைய உப்பு இல்லை, நாங்கள் முழு நாட்டையும் ஒன்றிணைத்துள்ளோம் என்று அமைச்சர் தெரிவித்தார். அதற்கு பதிலளித்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா, வடக்கின் உப்பை தெற்குக்கு அனுப்பக்கூடாது என்று தான் ஒருபோதும் கூறவில்லை என்றும், ஆனையிறவு தொழிற்சாலை ஊழியர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை தீர்க்க மட்டுமே தான் மத்தியஸ்தம் செய்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அதனைத் தொடர்ந்து மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர் ஹந்துன்னெத்தி, தான் பொய் கூறவில்லை என்றும், தான் ஆனையிறவு தொழிற்சாலை ஊழியர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுடனான கலந்துரையாடல்களை சுட்டிக்காட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கில் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டியது அவசியம், உலக வங்கி பிரதிநிதிகளிடம் ஆளுநர் தெரிவிப்பு.
வடக்கில் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டியது அவசியம் என உலக வங்கி பிரதிநிதிகளிடம் வடக்கு ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். யாழ் விஜயம் செய்துள்ள உலக வங்கி பிரதிநிதிகளுக்கும் வடக்கு ஆளுநருக்கும் இடையில் நேற்று சந்திப்பொன்று இடம்பெற்றது. இச்சந்திப்பில் ஜனாதிபதியின் வேண்டுகோளுக்கு அமைவாகவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு உலக வங்கி தொடர்ச்சியாக பயணம் மேற்கொண்டு கலந்துரையாடலை முன்னெடுத்து வருவதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சிறைக்கு அனுப்புவதனால் மக்கள் பிரச்சினை தீராது, சபையில் நாமல் எம்பி தெரிவிப்பு. எம்மை சிறைக்கு அனுப்புவதனால் மக்கள் பிரச்சினை ஒருபோதும் தீராது என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், எம்மை சிறைக்கு அனுப்பினால் மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடையாது. எம் மீது முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுக்களை நீதிமன்றத்தினூடாக தீர்த்து கொள்கின்றோம். ராஜபக்சக்களை கடந்த அரசாங்கங்களையும் விமர்சித்துக் கொண்டிருக்காமல் சமூக கட்டமைப்பில் காணப்படும் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, இறுக்கமாகும் போக்குவரத்து கட்டமைப்பு, புதிய விதிகளும் அறிமுகம், போக்குவரத்து அமைச்சர் தெரிவிப்பு. வீதி விபத்துக்களை குறைக்கும் நோக்கிலும் முறையான போக்குவரத்து கட்டமைப்பை ஏற்படுத்தும் நோக்கிலும் எதிர்வரும் ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து புதிய விதிகள் அறிமுகப்படுத்தப்படும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பேருந்துகளில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக உதிரிப்பாகங்களை அகற்றும் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும். அத்துடன் 40 வயதுக்கு மேற்பட்ட சாரதிகளுக்காக விசேட வைத்திய பரிசோதனை நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்துவதற்கும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மது போதையில் வாகனம் செலுத்துபவர்களை அடையாளம் காண்பதற்காக விசேட உபகரணங்களை பயன்படுத்தி சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மக்களின் காணிகளை மீளப்பெற அழுத்தம் கொடுங்கள், தென்னாப்பிரிக்க தூதுவரிடம் கஜேந்திரகுமார் கோரிக்கை. முல்லைத்தீவு குருந்தூர் மலைப்பகுதியில் நீதிக்கு புறம்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள விவசாயிகளை விடுதலை செய்வதற்கும், தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரை அகற்றி காணிகளை மக்களிடம் ஒப்படைப்பதற்கும் அழுத்தம் கொடுக்குமாறு தென்னாப்பிரிக்க தூதுவரிடம் கேட்டுள்ளதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியுள்ளார். தென்னாப்பிரிக்க தூதுவருக்கும் தமிழ் தேசிய பேரவையின் தலைவரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இடையிலான சந்திப்பு நேற்று காலை கொழும்பிலுள்ள தென்னாப்பிரிக்க தூதரகத்தில் நடைபெற்றது. சந்திப்பின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வர்த்தமானி அறிவிப்பு மீளப் பெறப்பட வேண்டும், பிரதமரின் சந்திப்பில் உறுதிபட கூறுவோம், தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகள் தெரிவிப்பு. சர்ச்சைகளுக்கு தீர்வினை காண அரசாங்கம் முஸ்தீபு, மாவட்ட செயலர்களும் கலந்துரையாடலுக்கு அழைப்பு.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் காணி விவகாரங்களை கையாளும் போது வெளிப்படைத்தன்மையுடன் மக்கள் பிரதிநிதிகளுடன் கலந்தாலோசித்து மேற்கொள்ளுமாறு பிரதமர் தலைமையிலான கூட்டத்தில் வலியுறுத்தவுள்ளதாக தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி வடமாகாணத்தின் சில பகுதிகளில் காணி உறுத்துக்களை அடையாளப்படுத்துமாறு கோரி வர்த்தமான அறிவிப்பு வெளியிடப்பட்ட நிலையில் இந்த விவகாரம் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பேசுபொருளாக மாறியிருந்தது. இந்நிலையில் மேற்படி வர்த்தமானி அறிவிப்பு தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்காக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் கொழும்பில் இன்று விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளது. இந்த கலந்துரையாடலில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தான் எத்தகைய காரணங்களை கூற இருப்பதாக கூறுகையில், அரசாங்கம் எத்தகைய காரணங்களை முன்வைத்தாலும் வர்த்தமானி அறிவித்தல் வாபஸ் பெறப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தாம் உறுதியாக இருக்கின்றோம். தமக்கு உண்மையிலேயே வடகிழக்கில் உள்ள காணிகளை அபகரிக்கும் நோக்கம் இல்லை எனவும், மாறாக மக்கள் முகம் கொடுத்து வரும் காணி பிரச்சினையை தீர்ப்பதற்கே விரும்புவதாகவும் அரசாங்கம் கூறுமாயின் அதற்கென விசேட குழு ஒன்றை அமைத்து உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் என இந்த சந்திப்பின் போது தான் சுட்டிக்காட்ட இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீதரன் கூறுகையில், வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் வாபஸ் பெறப்படவே வேண்டும் என வலியுறுத்த இருப்பதாகவும், அதேபோன்று மயிலத்தமடு, மாதவனை மேய்ச்சல் தரை விவகாரம், குருந்தூர்மலை, வெடுக்குநாறிமலை, தையிட்டி என்பன உள்ளடங்களாக வடகிழக்கு மாகாணங்களில் ஏனைய நில பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாட இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரச தரப்பு கூறுகையில், 5940 ஏக்கர் காணி சுவீகரிப்பு விவகாரத்தை சுமூகமான முறையில் தீர்க்க அல்லது புரிதலை ஏற்படுத்தவே அரசாங்கம் இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தியுள்ளதாகவும், வர்த்தமானி அறிவித்தலின் நோக்கம் காணி சுவீகரிப்பு அல்ல, காணிகளை அடையாளப்படுத்தும் முயற்சி மட்டுமே என அரசாங்க தரப்பு வலியுறுத்தியுள்ளதுடன், பிரதேச செயலகங்கள் ஊடாக முன்வைக்கப்பட்டு வந்த கோரிக்கைகளுக்கு அமைவாகவே இந்த வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட உள்ளதுடன், தனியார் சிலர் பெருமளவு காணிகளை கையகப்படுத்தியுள்ள நிலையில் அதனை தடுப்பதற்கான அல்லது உண்மையை கண்டறிவதற்கான முயற்சியே இதுவெனவும் அரச தரப்பிலிருந்து கூறப்பட்டுள்ளது. இதற்காக இன்றைய கூட்டத்தில் சம்பந்தப்பட்ட மாவட்டங்களின் மாவட்ட செயலர்களையும் கலந்து கொள்ளுமாறு அரசாங்கம் அழைத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் ஜூன் மாதம் இலங்கை வருகிறார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் எதிர்வரும் ஜூன் மாதம் 24ஆம் தேதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவார் எனவும் வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், போர் முடிவடைந்த பிறகு புதிய அத்தியாயத்தை நோக்கி பயணிப்பதற்குரிய யோசனையை நாம் முன்வைத்தோம். வடக்கு கிழக்கை கட்டியெழுப்பதற்குரிய செயலணி யோசனையும் முன்வைக்கப்பட்டது. அவை அமுலுக்கு வரவில்லை. அரசியல் ரீதியில் தற்போது வங்குரோத்தடைந்துள்ள தரப்பினரே தமக்கு புத்துயிர் அளித்துக் கொள்வதற்கு போரை பயன்படுத்த முற்படுகின்றனர். தற்போது சமாதானம் என்பதே முக்கியம். அதனை செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரபாகரனுக்கு சிலை வைப்பதாக நான் ஒருபோதும் கூறியதில்லை, அப்பட்டமான பொய் என்கிறார் சந்திரசேகரன். மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் ரோஹண விஜயவீரவுக்கே சிலை வைக்க வேண்டும் என கூறாத நான் பிரபாகரனுக்கு சிலை வைப்பதாக கூறுவேனா என கூறியிருக்கும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், பிரபாகரனுக்கு சிலை வைக்க வேண்டும் என்றோ சிலை வைப்பேன் என்றோ எந்த ஒரு கருத்தையும் நான் இங்கு கூறவில்லை எனவும் பொய்களை திட்டமிட்டு பரப்ப வேண்டாம் எனவும் தெரிவித்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நேற்று விசேட கூட்டொன்றை முன்வைத்து அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நான் சபையில் இல்லாத சந்தர்ப்பத்தில் ஹர்ஷன ராஜகருண எம்பி தவறான கூற்றொன்றை நான் கூறியதாக சபையில் தெரிவித்துள்ளார். பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பாக நான் சபையில் தெரிவித்ததாகவும் அர்ச்சுனா எம்பி அதனை அவருக்கு கூறியதாகவும் அவர் சபையில் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் எந்த சந்தர்ப்பத்திலும் நான் அதனை கூறவில்லை. எனது கட்சியின் தலைவர் ரோஹண விஜயவீர, நான் அவருடன் நெருக்கமாக பழகியவன். அவர் மறைந்தாலும் அந்த நினைவுகளும் உணர்வுகளும் என்றும் எனக்குள் இருக்கின்றன. எமது தலைவர் ரோஹண விஜயவீரவுக்கு சிலை வைக்க வேண்டுமென்று கூட நான் இதுவரை எங்கும் கூறியதில்லை. அவ்வாறான நான் வேறு ஒருவருக்கு சிலை வைப்பது தொடர்பில் கூறுவேனா? அந்த வகையில் மேற்படி கூற்று முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. பிரபாகரன் மட்டுமல்ல, உமா மகேஸ்வரன், சபாரத்னம் என பல தலைவர்கள் இருந்தனர். அவர்கள் தமிழ் மக்களின் நலனுக்காக சில கனவுகளை கண்டனர். எனினும் அவை தோல்வி கண்டன. அவர்கள் இழந்து பல வருடங்கள் கடந்துள்ள நிலையில் நாட்டில் நல்லுறவை கட்டியெழுப்பதற்காக நாம் முன்வந்துள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.